வணக்கம். நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போறது ரொம்ப ரொம்ப புத்தம் புதிய புதிய பரிமாணத்தில் உள்ள மிகப்பெரிய ஒரு வீடியோ. simma rasi முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அச்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்து சிம்மத்திற்கு நாம் சொல்லக்கூடியது. அதாவது கிட்டத்தட்ட மேஷ ராசியில தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்ச சனி பகவான் மீனத்துக்கு பெயரவிருக்கிறார். இதை பத்தி நம்ம புத்தாண்டு ராசி பலன், சனி பயிற்சி பலன் எல்லாத்தையும் பேசியிருக்கோம். ஆனா இதுல ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ல ரொம்ப மாறுபட்ட கோணத்துல இதை பார்க்க போறோம். கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைக்கு முன்னாடி மேஷராசிலிருந்து தன்னுடைய பயணத்தை ஆரம்பிச்சு மூன்று தலைமுறைகளுக்கு அப்புறமா மீனராசிக்கு வரவிருக்கின்ற சனி பகவான். நீங்க பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பல அன்பர்கள் பிறந்திருக்க கூட மாட்டோம் நம்மெல்லாம் வந்து, இல்ல வந்து பல அன்பர்கள் வந்து ஒரு பள்ளி படிப்புல தான் இருந்திருப்பாங்க. இப்ப நான்லாம் பள்ளி படிப்புல இருந்தேன். அந்த அளவுல முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அவர் வந்து சனி பகவான் வந்து ரிஷபத்துக்கு, அதாவது மேஷத்திலிருந்து கிளம்பி மீனத்துக்கு வராரு. இது எவ்வளவு ஒரு ஒரு அதாவது டோட்டல் சைக்கிள், ஒரு முழு சர்க்கிளை வந்து கம்ப்ளீட் பண்றாரு. இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து ரொம்ப சிக்னிபிகண்டான ஒரு விஷயம். இதை பத்தி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்ப simma rasi க்கு இது அஷ்டம சனியாக வருகிறது. அஷ்டம சனியாக வரக்கூடியது இது. இந்த தாக்கமானது simma rasi க்கு எப்படி இருக்கும்? அஷ்டம சனி simma rasi க்குன்னு சொன்ன உடனே ஒரு பயம், ஒரு விதமான மனக்கலக்கம், சஞ்சலம். எப்பவுமே நம்ம பல பேருக்கு வந்து கஷ்டம் வருது அப்படின்னு சொன்னா யாரும் அதை விரும்ப முடியாது. இயற்கையுடைய நியாயம் அது. யாருமே கஷ்டத்தை விரும்ப மாட்டாங்க, விரும்பவும் முடியாது. சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னா எல்லாருமே ஏத்துப்போம். ஆனா துக்கம், துன்பம் அப்படின்னா துன்பம்னு சொல்றவங்களையே நம்ம வெறுத்துருவோம். இப்படி பேசுறவங்களே நமக்கு பிடிக்காது. நமக்கு வந்து பாசிட்டிவா இருக்கிறவங்கள தான் பிடிக்கும். இதுதான் உண்மை கூட, நியாயமும் கூட. இதுல ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் இருக்கு, மயிரிடையான வித்தியாசம். யதார்த்தத்தை விட்டு போகக்கூடாது. நெகட்டிவ் வேண்டாம், பாசிட்டிவாவே இருப்போம். ஆனா யதார்த்தம்னு ஒண்ணு இருக்கு, அது பேர் ரியாலிட்டி. அதை விட்டு நம்ம ரொம்ப தூரம் விலக முடியாது. உண்மை என்றைக்கும் ஜெயிக்கும், சத்தியம் வந்து நிற்கும்.
இப்ப அஷ்டம சனியுடைய தாக்கம், இந்த சனி பயிற்சியுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தோம். இது வந்து முப்பது வருஷத்துக்கு கழிச்சு இந்த சனி பகவான் ஹோல் இந்த சைக்கிள் இந்த பன்னெண்டு ராசியை கடந்து திருப்பி மீனத்துக்கு வரார். கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகளை தாண்டி. அஷ்டம சனியுடைய தாக்கம் சிம்மத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னாலே சிம்மத்துக்கும் சனி பகவானுக்கும் ஜென்ம பகை உண்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா மோட்சஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி சனி பகவான் கிட்டத்தட்ட நம்மள பல பேர் ஒன்பதாவதோ எட்டாவதோ ஸ்கூல்ல படிச்சிருந்தோம். பல பேர் பிறக்கவே இல்லை. பல பேர் அப்பதான் கல்யாணம் ஆன புதுசுல இருந்திருப்பாங்க. பல பேர் அப்பதான் வேலைக்கு சேர்ந்திருப்பாங்க. இன்னைக்கு ரிட்டையர்மெண்ட்டே ஆயிருப்பாங்க. அப்படிப்பட்ட போது சனி பகவான் வேலைக்கு சேர்ந்த போது மேஷத்துல பயணத்தை ஆரம்பிச்சவர் இப்ப ரிட்டையர் ஆகும் போது மீனத்துக்கு வந்திருக்காருன்னு சொன்னா முப்பது ஆண்டு காலங்கள். இதுல இந்த பயிற்சி சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட பயிற்சியா இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு தன்னை அறியாத ஒரு கியூரியாசிட்டி வந்து வரும். இந்த அஷ்டம சனியானது, அஷ்டம சனியில நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது இந்த இந்த ஒரு இந்த ஒரு விஷயம். இந்த முப்பது ஆண்டுகளுக்கு இந்த சனி பயிற்சி அஷ்டம சனியா வருதுங்கிறது முக்கியம் இல்லை. இது இந்த அஷ்டமஸ்தானம் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு அப்புறம் தானே வருது, அது ஒண்ணு. இந்த அஷ்டம சனி அஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், முப்பது வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசிக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சனி பகவான் அஷ்டம சனியை தாக்கின போது பள்ளி படிப்புல இருக்கக்கூடிய, இல்ல வந்து ஒரு அப்பதான் வேலைக்கு போ போறோம்னு இருக்கக்கூடிய, இல்ல ஒரு ஒரு கல்வியில் இருக்கக்கூடிய இள வயதுல அத்தனை பெரிய தாக்கம் வந்து இருந்திருக்க வாய்ப்பில்லை. எப்பவுமே அஷ்டம சனியானது நாற்பது வயதுக்கு மேல இருக்கக்கூடியவங்களை தான் அதிகமாக தாக்கும். நாற்பத்தி ஐந்து மேல இருக்க வயது மேல இருக்கவங்களுக்கு அதிகமான தாக்கத்தை கொடுக்கும். இது வந்து புரிஞ்சுக்கணும். முப்பது வயதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தாக்கம் என்பது கொஞ்சம் கம்மியா இருக்கும். முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அஷ்டம சனியுடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ரொம்ப கம்மின்னு சொல்ல வரல. இருபத்தஞ்சு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுகளுக்கு ஒரு மாதிரியும், முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து வயது வரை இருக்கவர்களுக்கு ஒரு மாதிரியும், நாற்பத்தைந்துல இருந்து அறுபத்தைந்து வயது வரை இருக்கிறவர்களுக்கு ஒரு மாதிரியுமான மாற்று இருக்கும். பீக் ஆஃப் the career அப்படின்னா நாற்பத்தஞ்சு முதல் அறுபத்தஞ்சு வயசு வரை அந்த கெரியரை பீக்ல போய் முடியக்கூடிய காலம். இந்த காலகட்டத்துல இந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே இது ஏற்றுக்கொள்ள மனசே இருக்காது. எப்படி ஏத்துக்க முடியும்? எல்லார் மனதிலையும் சிம்மராசி அன்பர்களுடைய மனதில் எழக்கூடிய ஒரு மூன்று கேள்விகளை பத்தி பேசுவோம். உங்க மனசுக்குள்ள மனசு என்ன பேசுது, அதுக்கு உண்டான பதில், உங்க மனசு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லுவோம். வெகுவாக லட்சக்கணக்கான சிம்மராசி அன்பர்களுடைய மனசுல கேட்கக்கூடிய முதல் கேள்வி, நான் நல்லவனா இருக்கேன், எல்லாருக்கும் நான் நல்லவனா இருக்கேன், ஆனா எல்லாரும் ஒரு கட்டத்துல என்ன ஏமாத்துறாங்களே, அதை என்னால தாங்க முடியல, பொறுத்துக்க முடியல, நான் என்ன செய்வேன்?
நான் கெடுதல் செய்யல, ஆனா என்ன ஏறி மிதிக்கிறாங்களே, என்ன மட்டுமா ஏறி மிதிக்கிறாங்க, பணத்தாலே என்னை ஏமாத்துறாங்க, மனதால ஏமாத்துறாங்க, என்னுடைய நம்பிக்கையை துரோகம் பண்றாங்க. இது எப்படி என்னால தாங்க முடியும்? தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. ஏன்னா நான் முழுசா நம்பிட்டேன், முழுசா ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு கொடுத்துட்டேன். அது காதலாக இருக்கட்டும், அது வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கட்டும். இப்ப காதல்னு எடுத்துக்கிறேன், முழுமையாக என்னை அர்ப்பணித்து விட்டேன். ஒரு பெண் என்னுடைய மனதுல காதல் மூலியமா வந்தா, ஆனா அவளுக்காக என் வாழ்க்கைய, ஏன் என்னுடைய பெற்றோர்களை கூட நான் வந்து ரெண்டாம் பட்சமா நான் பார்த்தேன். ஆனா அந்த பெண் என்னை உதாசீனப்படுகிறா, என்னை கல்யாணம் பண்ணிக்கல, இல்ல கல்யாணம் பண்ணவ இன்னைக்கு சண்டை போட்டு பிரிஞ்சு போறேங்கிறா, என்னால தாங்க முடியல அப்படின்னு கதறி அழக்கூடிய simma rasi அன்பர்கள் நீங்களா? அப்ப உங்களுக்கான வீடியோ இது. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல யாராவது simma rasi இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு தயவு கூர்ந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் நிகழும். இப்போ ஏன் இது எனக்கு நடக்குது? simma rasi என்பவருடைய கேள்வி. நான் நல்லவனாக நல்லதுதான் நினைச்சேன், நல்லதுதான் செஞ்சேன், ஆனா எனக்கே இந்த துரோகம், எனக்கே இந்த இழப்பு, எனக்கே இந்த விட்டுட்டு போறாங்க காதல்ல, இல்ல மனைவி ஏன் என்னை விட்டுட்டு போகணும்? இந்த கேள்விக்கான பதில், எப்பவுமே ஒரு மனித பிறவியில பிறப்பு முதல் இறப்பு வரை கால நிர்மாணங்கள் உண்டு. ஒவ்வொரு காலத்திற்கு ஒவ்வொரு மாதிரியான நமக்கு சில விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். நல்லது, சில துரோகங்கள், நம்பிக்கை துரோகங்கள், சில இழப்புகள் நடந்துட்டே இருக்கும். அதற்கு காரணத்தை தேடுறதை விட அதற்குண்டான தீர்வுகளை நோக்கி பயணப்படுறது தான் புத்திசாலித்தனம். இந்த வாழ்க்கை அப்படிங்கிற கேம் நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன கேட்கறீங்கன்னு எனக்கு தெரியாம இல்ல, உங்க மனசுக்குள்ள என்ன ஏக்கம், என்ன காயம் எனக்கு தெரியாம இல்ல. இதெல்லாம் என்ன பண்ணணும்னா, நம்மளை யாரு விட்டுட்டு போறாங்களோ, காதலை விட்டுட்டு போயிட்டா, மனைவி விட்டுட்டு போயிட்டா, நம்மளால தாங்க முடியல, செத்து போயிடலாமான்னு தோணும் சில பேருக்கு. அதெல்லாம் மீறி நீங்க வாழ்ந்து காமிக்கணும், அவங்க கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும். நம்ம அப்படி வாழும் போதுதான் இந்த பிறவிக்கான பயனை நம்ம அடைய முடியும். இப்ப கஷ்டத்துல இருக்கும்போது மனசு வந்து சுருங்கும். இந்த கஷ்டத்தை தாண்டி ஜெயிக்கும் போது உங்களுடைய மனம் என்பது மிகப்பெரிய வெற்றியை அடையும் பொழுது உங்களுக்கு சொல்ல முடியாத அளவிற்கு மன இந்த வாழ்க்கையின் மீது திருப்தியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வரும். ஆனா இங்கிருந்து அந்த இடத்துக்கு போறதுக்கு முதல் இன்கிரிடியன்ட் என்ன தேவை அப்படின்னா சகிப்புத்தன்மை தேவை. நமக்கு தன்னம்பிக்கை நம்மகிட்ட பிறவியில ரத்தத்திலேயே இருக்கு, சகிப்புத்தன்மை தேவை. அடுத்தபடியாக பொறுமை தேவை. அதுக்கு அடுத்தபடியாக ஃபோக்கஸ் தேவை. அதாவது ஒரு விஷயத்தை எடுத்து அதிலேயே பிரயாணம் பண்ணக்கூடியது, அந்த வெற்றி பாதையை நோக்கி. ஆக நம்மளுடைய அந்த அதாவது அந்த ஃபோக்கஸ் மாறாம இருக்கணும், கவனம் சிதறாமல் இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கிறதுக்கு. இன்னொரு கேள்வி, சிம்மராசி இருக்கக்கூடிய அத்தனை அன்பு மக்கள், அன்பு நேயர்களுடைய மனசுல வரக்கூடிய கேள்வி, பொதுவா இந்த முப்பது வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய கேள்வி, அதாவது எனக்கு ஏன் இது நடக்கணும் அப்படிங்கிறதா முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, நான் இந்த வாழ்க்கை இப்படியே போயிடுமா, இல்ல என்னுடைய வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் வருமா, அப்படி வரும்னா எப்ப வரும்? இதுதான் ரெண்டாவது கேள்வி, எல்லாருடைய மனசுல இருக்கக்கூடிய கேள்வி. உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வருமானா மாற்றங்கள் கண்டிப்பாக வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். எப்ப வரும்னா சுய ஜாதகம், உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இருக்கு இல்லையா, அதை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு நீங்க கேட்கும் போது உங்களுக்கான ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவோம். அந்த நேரத்துல உங்களுடைய கன்சல்டேஷன் பார்த்து கிளியர் கட் ப்ரிடிக்ஷன்ஸ் உங்களுக்கு இந்த நேரத்துல மாற்றங்கள் வரும்னு நாங்களால சொல்ல முடியும். அது ஒண்ணு. ஆனா பல கேள்விகள் இருக்கு. இப்ப நான் காதல் பத்தி ஒரு விஷயம் பேசினேன். நான் வேலை செய்யக்கூடிய இடத்துல, சிம்மராசி என்பவர்களுக்கு அடுத்த கேள்வி, வேலை செய்யக்கூடிய இடத்துல நான் எவ்வளவோ உழைக்கிறேன், மாடு மாதிரி உழைக்கிறேன், என்னுடைய திறமை என்னுடைய திறமை இந்த கம்பெனிக்காக, இந்த அலுவலகத்துக்காக மிகப்பெரிய அளவுல நான் வந்து போராடி இருக்கேன், என்னுடைய திறமையை கொடுத்திருக்கேன். ஆனால் எனக்கு என்ன கிடைச்சது? வெறும் கெட்ட பேரு. வேற யாரோ ஒருத்தருக்கு ப்ரமோஷன் கிடைக்குது, பதவி உயர்வு, இன்சென்டிவ்ஸ் கிடைக்குது. இது ஏன்? என்னுடைய மேலதிகாரிக்கு என் மேல ஒரு வெறுப்பு இருக்கு, ஏன்? நான் எந்த தவறுமே செய்யலையே, ஏன்? இது ரெண்டாவது கேள்வி. நல்லா புரிஞ்சுக்குங்க. வீட்டுக்குள்ள இருக்கும் போதே நமக்கு என்ன வேணுமோ என்ன பிடிச்சதோ அத மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம வெளியில போயிட்டோம்னா நம்மளை வந்து எதிர்பார்க்க முடியுமா? நமக்கு பிடிச்ச மாதிரியா அவங்க பேசுவாங்க? அவங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படிதான் பேசுவாங்க. நமக்கு பிடிச்ச மாதிரியா நடந்துக்குவாங்க? அவங்களுக்கு எப்படி பிடிச்சதோ அப்படிதான் நடந்துக்குவாங்க. நீங்க ஸ்கில் ஒண்ணு மட்டும் சிம்மராசி அன்பர்களே, உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன், உங்களுக்கு அபரிவிதமான திறமை இருக்குன்னா அதை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. நீங்க அந்த திறமைய வெளியில கொஞ்சம் கொஞ்சமா நேர சந்தர்ப்ப காலம் பார்த்து காமிக்கணும். உங்கள்கிட்ட நூறு சதவீத திறமை இருக்குன்னா எந்த இடத்துல டென் பர்சன்ட் காமிக்கணுமோ, எந்த இடத்துல தேர்ட்டி பர்சன்ட் காமிக்கணுமோ ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணணும். நீங்க ஒரே மொட்டா போய் எனக்கு திறமை இருக்குன்னு எக்ஸிபிஷன் பண்ணீங்கன்னா உங்களை பார்த்தா மத்த கூட வேலை செய்யறவங்களுக்கு பயம்தான் வரும். உங்களை பார்த்தா சவால், ஒரு சேலஞ்சிங்கா தான் தோணும். உங்களை சேலஞ்சா தான் பார்ப்பாங்க, வில்லனா தான் பார்ப்பாங்க. நாம திறமை இல்லாம உட்காந்துருக்கோம், ஒரு ஆள் நம்ம பக்கத்துல திறமையோட உட்காந்துருக்கான் அப்படின்னு சொன்னா அவனை பார்த்தா நமக்கு பயம் வருமா வராதா? நாளைக்கு நம்ம வேலை போயிடும், அவன் தான் பெரிய ஆள் ஆவான்னு சொல்லி அந்த பயம் அவங்களுக்கும் இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, வேலையில ஃபோக்கஸ் பண்ணாம அரசியல்ல பாலிடிக்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ணி உங்களை எப்படி கவுக்கணும்னு ஹில்டன் ஹோட்டல்ல, செவன் ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டு தங்கி யோசிப்பாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, நான் வந்து எந்த ஒரு நண்பர்கள்ட்டையும் உண்மையா பழகினேன், என்னோட நண்பன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான், என்னோட உறவுகள்கிட்ட என்னுடைய பணத்தை வந்து நான் வாரி மற்றவங்களுக்காக இறைச்சேன், அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி சம்பாதிச்சு உழைச்ச காசெல்லாம் கொடுத்தேன். ஆனா இன்னைக்கு நான் நிர்கதியா இருக்கேன், என் லைஃப் எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு நினைக்கிற சிம்மராசி என்பவர்கள் உங்க மனசுல தோணுதா? இந்த வீடியோ உங்களுக்கானது. இந்த மாதிரி அவ ஒருத்தர் நினைக்கும் போது ஒண்ணு சொல்றேன் கேட்டுங்க. ஓ, எல்லாரும் எம்பிபிஎஸ் படிக்க முடியாது, எல்லாரும் எம்பிஏ படிக்க முடியாது, எல்லாரும் பிஎல் படிக்க முடியாது, எல்லாரும் பிஇ படிக்க முடியாது. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில அகடமிக்கலா ஒவ்வொரு பாடத்தை படிக்கிறாங்க. அதே மாதிரி நார்மல் வாழ்க்கையில ஒவ்வொரு அனுபவ பாடத்தையும் படிக்கிறாங்க. நான் படிச்ச பாடம் உங்களுக்கு ப படிச்ச நீங்க படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை. அது மாதிரி நீங்க பார்த்த அனுபவ பாடம் நான் பார்த்திருக்க வாய்ப்பு இல்லை. நடந்து முடிந்ததை நினைத்து நினைத்து அதை வந்து எனக்கு ஏன், எனக்கு நான் என்ன பண்ணேன்னு நீங்க கேள்வி கேட்கறது எனக்கு புரியுது. நீங்க ஏதோ ஒரு பிறவியில யாரால துரோகப்படுத்தப்பட்டீங்களோ அவங்களுக்கு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ எவனால நமக்கு போகணும்னு இருக்கு, அது போயிடுச்சு. அதை மேல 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 நான் வந்து அதை நோண்டி நோண்டி ஜெயிக்க போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னும் அந்த தோல்வியுடைய ஆழம் அதிகமாகும்.